Welcome to Sangeema சமையல்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் வெண்பூசணி ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த வெண்பூசணி நீர்ச்சத்தும் நார்ச்சத்தும் அதிகமாக இருக்கிறது, உடம்புக்கு குளிர்ச்சி தரக்கூடியதுங்க. அல்சர் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க, மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, உடல் எடையை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாரும் இந்த ஜூஸை எடுத்துக்கலாம். நார்மலாகவே குழந்தைங்க வெண்பூசணியை எடுத்துக்க மாட்டாங்க. நீங்கள் இந்த மாதிரி மோரில் கலந்து வெண்பூசணி ஜூஸாக கொடுத்தா விரும்பி குடிப்பாங்க. வாங்க இப்போ வெண்பூசணி ஜூஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெண்பூசணியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அடிச்சுக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல் அளவு மோரை மிக்ஸ் பண்ணிக்கிறேன். டேஸ்ட்டுக்காக தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலக்கி விட்டுறலாங்க. இப்போ வடிகட்டி எடுத்துக்கலாம். இதை அப்படியே குடிக்கலாங்க, ஆனால் குழந்தைங்க குடிக்கிறனால இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சுவையான வெண்பூசணி ஜூஸ் ரெடி. பாருங்கள், எங்கள் வீட்டு குழந்தைங்க இந்த ஜூஸை எப்படி விரும்பி குடிக்கிறாங்கன்ட்டு. அதே மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா
Sangeema.
சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை மறக்காம கிளிக் பண்ணுங்க. Bye bye.
Thank you for வாட்சிங்.